வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 2 போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச Location Coimbatore Periyanaickenpalayam பக்கத்தில் சாமி செட்டிப்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய Land ஏரியா 3.62 சென்ட்டில் கட்டியிருக்காங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 2300ங்க. இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு 2 போர்ஷன் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 BHK ஒரு போர்ஷன் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டல் பெர் மந்த் 16,000 ரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்டுருக்குங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் 2 BHK second போர்ஷனாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி கட்டி 7 வருஷம் ஆச்சுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.